அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரி கதீஜா பி அவர்களுடைய ஜனாசா தொழுகையை முடித்துவிட்டு அவர்களை அடக்கம் செய்தவர்களாக நாமெல்லாம் இங்கே ஒன்று குழுமி இருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபிரஸ்தானுக்கு செல்லும் பொழுதெல்லாம் மக்களுக்கு அறிவுரை ஊட்டுவார்கள். அதே போல ஏதாவது ஒரு கபரினை, ஏதாவது ஒரு ஜனாசாவினை அடக்கம் செய்துவிட்டு அதற்கு பின்பாகவும் உரைகளை நிகழ்த்தக்கூடிய, மக்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடிய ஒரு வழக்கத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டிருந்தார்கள் என்ற அடிப்படையில சகோதரி கதீஜா பி அவர்களுடைய இறப்பிற்கு பின்னால் அவர்களை நாம் ஜனாசாவை அடக்கம் செய்ததற்கு பின்பாக சில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனையை அறிந்து கொள்ளலாம், இந்த மார்க்கம் சொல்லக்கூடிய அறிவுரைகளை அறிந்து கொள்ளலாம் என்ற அடிப்படையில ஒரு சில விஷயங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதன் அடிப்படையில நமக்கு இங்கே நிகழ்த்தப்பட இருக்கிறது. நாம் இந்த உலக வாழ்க்கையினுடைய நிலை இவ்வளவுதான் என்பதை திட்டவட்டமாக காட்டும் வண்ணமாகத்தான் ஒவ்வொரு உயிர்களும் பறிக்கப்படுகிறது. அவர்கள் ஒவ்வொரு உயிர்களையும் நாம் அடக்கம் செய்துவிட்டு நம்மளுடைய மற்ற வேலைகளை கடந்து விடுகிறோம். எல்லா ஜனாசாவிற்கும் நாம் கலந்திருப்போம். எத்தனையோ ஜனாசா தொழுகைகளில் நாம் கலந்திருப்போம், அடக்கம் செய்திருப்போம், இறங்கி அவர்களுக்கான அடக்கம் செய்வதற்கான எல்லா விஷயங்களையும் செய்திருப்போம். ஆனால் கபிரிஸ்தானை விட்டு நாம் சென்று விட்டால், நம்மளுடைய இந்த உலக வாழ்க்கையோடு நாம் வாழ்க்கையாக கலந்து விட்டால், மறுமையை மறந்தவர்களாக, இறைவனை மறந்தவர்களாகத்தான் பல்வேறு மக்கள் இருப்பதை பார்க்க முடிகிறது. நாளை மறுமையிலே வெற்றி அடைய வேண்டும் என்பதற்கான முதல் படியாக, ஆரம்ப நிலையாக இந்த கபரினுடைய வாழ்க்கை இருக்கிறது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். கபருடைய வாழ்க்கையில் ஒருவர் வெற்றி அடைந்து விட்டால் அவர் மறுமையிலே வெற்றி அடைந்து விடுவார் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. இந்த கபருடைய வாழ்க்கையில் ஒருவர் வெற்றி அடைய வேண்டும் என்றால் இந்த உலகத்தில் இறைவனும் இறை தூதர் சொன்ன அடிப்படையிலே நடந்தால் மட்டும்தான் வெற்றி அடைய முடியும். கபர் ஒரு நபர் இறந்து விட்டார், நம் கண் முன்னாலே அவர் உயிர் பிரிகிறது என்றால் அத்தோடு இந்த உலகத்திற்கும் அவருக்கும் இடையில் ஒரு பர்சக், ஒரு திரை விழுகிறது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அப்ப திரை என்றால் அவர்களுக்கு என்ன நடக்கிறது என்பது நமக்கு தெரியாது. நாம் என்ன நிலையில் அழுது கொண்டு இருக்கிறோமா, அவர்களை நாம் துக்கம் தாழாமல் இருந்து கொண்டிருக்கிறோமா என்பதை அவர்களும் உணர மாட்டார்கள். ரசூலுல்லாஹ் அதைத்தான் பர்சக், திரைமறைவு வாழ்க்கை என்று சொல்லி காட்டுகிறார்கள். இப்பொழுது சகோதரி அஜி கதீஜாபி அவர்கள் அவர்களை அடக்கம் செய்யப்பட்டு விட்டது. அவர்களிடம் மலக்குமார்கள் வந்து விடுவார்கள். அவர்களுக்கு கேட்கப்பட வேண்டிய கேள்விகள் கேட்கப்படும்.
அவர்களுடைய நிலை குறித்து இறைவன் அறிந்தவனாக இருக்கிறான். நாளை நமக்கும் இதே நிலை இருக்க போகிறது. நம்மை சார்ந்தவர்கள் வயதுக்கு இதுக்கு பாரபட்சமே கிடையாது. அவர்கள் நாற்பத்தி ஐந்து வயதாக இருந்தாலும் முப்பத்தி ஐந்து வயதாக இருந்தாலும் சின்ன வயது பெரிய வயது, சின்ன வயது தானே மறந்துட்டாங்க மறைந்துட்டாங்க, வயது மூப்பின் காரணமாக மறைந்து விட்டார்கள் என்ற காரணமே கிடையாது. இறைவன் மரணிக்க வேண்டும் என்று நாடிவிட்டால் அவர்களுக்கு விதிப்படி அது இருபத்தைந்தாக இருந்தாலும் பதினைந்தாக இருந்தாலும் எண்பத்தைந்தாக இருந்தாலும் நம்மளுடைய விதி முடிந்து விட்டதென்றால் நம்மை புதைத்து விட்டு சென்று விடுவார்கள். மூன்று நாட்கள் தான் துக்கம் அனுஷ்டிக்கப்படும். அடுத்தது நினைவில் இருக்கும். சில காலங்களில் நம்மளுடைய முகங்கள் மறந்துவிடும். இவ்வளவுதான் உலக வாழ்க்கை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலக வாழ்க்கையை பற்றி சொல்லும் பொழுது, இந்த உலக வாழ்க்கையில் நீ ஒரு பிரயாணியை போல இரு. ஒரு ஊருக்கு செல்கிறாய் என்றால் ஒரு ஊருக்கு செல்வதுதான் உன்னுடைய நோக்கம். திரும்பி வரப்போகிறாய், இதுதான் உன்னுடைய பயணம், அதிலேயே நீ தங்கிவிடப் போவதில்லை. அதே போலத்தான் இந்த உலகமும் இது ஒரு பிரயாணியை போல. நீ ஒரு பிரயாணி, இந்த உலகத்திற்கு வந்திருக்கிற, நீ திரும்பி எங்கதான் போக போற? அல்லாஹ்விடம் திரும்பி செல்ல இருக்கிறாய். அதுதான் நம்ம சொல்லுவோம், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். நாங்கள் அல்லாஹ்விடமிருந்தே வந்தவர்கள், அல்லாஹ்விடமே திரும்பி செல்ல இருக்கக்கூடியவர்கள் என்ற விஷயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். ஒரு துக்கம் என்று வந்துவிட்டால் அந்த துக்கம் இறைவன் நமக்கு தந்தது, இது நிரந்தரமானது அல்ல. இந்த உலகமே நிரந்தரமானது அல்ல. நாம் இந்த உலகத்திற்கு வந்திருக்கிறோம், திரும்பி செல்ல இருக்கிறோம் என்பதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்ப திரும்ப பாடமாக நமக்கு நடத்தி நடத்தி இருக்கிறார்கள். அவருடைய வாழ்க்கையுமே மிக எளிமையானதாகத்தான் இருந்திருக்கிறது. ரொம்ப எளிமையாக இந்த மறுமையை நோக்கம் கொண்டவர்களாகத்தான் இருந்திருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் மிகப்பெரிய அரசாங்கத்தினுடைய சாம்ராஜ்யத்தினுடைய தலைவராகவும் மன்னராகவும் இருந்த பொழுதிலும் ரசூலுல்லாஹ் அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈச்சமர கட்டிலே படுத்து கிடக்கும் பொழுது அவருடைய முதுகெல்லாம் தடமாக தெரிகிறது. அப்பொழுது சஹாபாக்கள் சொல்றாங்க, யார சொல்லலாம், ஷாம் தேசத்தினுடைய மன்னர்களை பாருங்கள், ரோமாபுரியினுடைய மன்னர்களை பாருங்கள், அவர்கள் மெத்தைகளில் படுத்து இருக்கிறார்கள், அவருடைய படுக்கைகள் மிக உயர்ந்ததாக இருக்கிறது என்று சொல்லும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது, இந்த உலகத்திற்கும் எனக்கும் என்ன சம்பந்தம்? எனக்கும் இந்த உலகத்திற்கும் என்ன சம்பந்தம்? நான் இங்கே ஒரு பிரயாணியாக வந்திருக்கிறேன், இதுதான் எனக்கும் உங்களுக்கும் உள்ள, எனக்கும் இந்த உலகத்திற்கும் உள்ள நிலை என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. நாம இதுல கவனிக்க வேண்டியது என்னன்னா, ரெண்டே ஒரு ரசூலுல்லாஹ் அதிகமாக பிரார்த்தனை செய்த ஒரு பிரார்த்தனை, அதுதான் நம்மளுடைய வாழ்க்கையாக இருக்க வேண்டும். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆখিரத்தி ஹஸனத்தன் வகினா அஸாபன்னார். இந்த உலகத்திலையும் எங்களுக்கு நல்லதை கொடு, மறுமையிலும் எங்களுக்கு நல்லதை கொடு. இந்த உலகம் ரொம்ப டெம்பரரி, தற்காலிகமானது.
நாம இப்பதான் பிறந்த மாதிரி இருந்திருப்போம், இப்பதான் நாம யாரு கூட விளையாண்டுக்கிட்டு இருந்த மாதிரி இருந்திருப்போம், இப்பதான் நமக்கு திருமணமா இருந்த மாதிரி இருந்திருக்கும், இப்பதான் நமக்கு குழந்தைகள் பிறந்த மாதிரி இருக்கும். அவங்க வளர்ந்து நிற்பார்கள். வாழ்க்கை இவ்வளவுதான். நாம் உடனடியாக நம்மை புதைத்து விடுவார்கள் ஒரு ஒரு நாள், அவர்கள் நம்மை மறந்து விடுவார்கள் ஒரு நாள். இதுதான் இந்த உலக வாழ்க்கை என்பதை நாம் உள்ளத்தில் நிறுத்திக் கொண்டு அந்த மறுமை நிரந்தரமான அந்த உலக வாழ்க்கை, அந்த நிரந்தர உலக வாழ்க்கைக்காக நம்மால் முயன்றவரை நாம் அந்த நன்மைக்கு, அந்த சொர்க்கத்தை அடைவதற்கு தேடுவதற்கு நாம் அமல்களை செய்வோம். அதில் பிரதானமானது தொழுகை. நாளை மறுமையிலே இறைவன் நம்மிடம் கேட்கக்கூடிய முதல் கேள்வி, அது யாராக இருந்தாலும், முஸ்லிமாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் கேட்கப்படக்கூடிய முதல் கேள்வி, என்னை நீ தொழுதாயா? தொழுகையை பற்றி தான் கேள்வி கேட்கப்படும். இந்த தொழுகையை ஒருவர் தொழுதார், அதில் அவர் வெற்றி அடைந்து விட்டால் எல்லா கேள்விகளிலும் வெற்றி அடைந்து விடுவார். இதை நாம் கவனிக்க வேண்டும். இந்த உலகத்துல அப்படியே சன்னியாசி மாதிரி துறவற மாதிரி ரசூலுல்லாஹ் இருக்க சொல்லல. ரசூலுல்லாஹ் மனைவியை மனைவிகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்தார்கள், இந்த மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்தார்கள், தனக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்தார்கள். இதெல்லாம் பிரதானமாக அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமையை கண்டிப்பாக செய்தார்கள். நாமளும் அதே போல இருக்க வேண்டும். நம்மளுடைய குடும்பத்தையும் பார்த்துக் கொள்ள வேண்டும், தொழிலையும் பார்த்துக் கொள்ள வேண்டும். அதை விட பிரதானமானது இவை எல்லாவற்றையும் தந்த இறைவனுக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இறைவன் நூறாவது அத்தியாயத்தில் சொல்லி காட்டுகின்றான், இன்னல் இன்சான லிரப்பிஹி லகனூத். மனிதன் நிச்சயமாக தன்னுடைய இறைவனுக்கு நன்றி கெட்டவனாக இருக்கிறான் என்று. நாம நமக்கு அல்லாஹ் நல்ல ஆடைகளை தந்திருக்கிறான், ரசூலுல்லாஹ்க்கு இந்த ஆடைகள் கிடைக்கவில்லை. நல்ல செல்வத்தை தந்திருக்கிறான், ஓரளவு வாடகைக்கு தங்கக்கூடிய அளவுக்காவது நமக்கு வீட்டை தந்திருக்கிறான். அந்த வீடு கூட இல்லாமல் ரசூலுல்லாஹ் இருந்தார்கள். அடிப்படை தேவை உணவு, உடை, உறைவிடம் இல்லாமல் இருந்தார்கள். இப்ப நமக்கு இவ்வளவு அழைத்து தந்திருக்கிறான். அப்படிப்பட்ட இறைவனுக்கு நன்றி பாராட்டுவோம். தொழுகையை தொழக்கூடியவர்களாக இருப்போம். இறைவனோடு, இறைவனுடைய நினைவோடு நம்முடைய வாழ்க்கையை நகர்த்துவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை முஸ்லிமாக வாழ்ந்து மரணிக்கக்கூடிய, மறுமையில் வெற்றி பெறக்கூடிய நன்மக்களாக மாற்றி அருள்வதற்கு எல்லாம் வல்ல இறைவன் உதவி புரியட்டும் என்று பிரார்த்தித்தவனாக இந்த உரையினை முடித்துக் கொள்கிறேன். அந்த சகோதரிக்காக துவா செய்யக்கூடியவங்க இறைவனிடம் துவா செய்யுங்க. இந்த துவா என்பது அவர்களுக்கு மிகவும் ஒரு நல்ல விஷயமாக, அவருடைய கபர் வாழ்க்கை, கபர் வாழ்க்கையை பொறுத்தவரை பர்சக் வாழ்க்கை அது எல்லாருக்குமே தெரியும். வைக்கப்பட்ட உடனே அனைவருக்கும் நெருக்கப்படும். அதற்கு பின்பாகத்தான் கேள்விகள் எல்லாம் கேட்கப்படும். அந்த சகோதரனுடைய கபர் வாழ்க்கையும் மறுமை வாழ்க்கையும் சிறந்த இடத்தில் அவர்கள் தங்க வைக்கப்பட வேண்டும் என்பதற்காக அவர்களும் அவர்களுக்காக இறைவனிடம் பிரார்த்தனை செய்துவிட்டு இன்ஷா அல்லாஹ் கலை. அஸ்ஸலாமு.